Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது பழனி திருப்புகழ், திருப்புகழ் நம்பர் நூற்றி பத்து. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனை உன்றன் அடிசேராய். தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனை உன்றன் அடிசேராய். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலாம். பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீராம். பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீராம். பரமபதமாய செந்தில் முருகன் எனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகன் எனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா.